நம்பிக்கை உன்னை மீண்டும் எழுச்சி செய்கிறது. துரோகம் ஒரு பாடம். அதில் தவறு உன் நம்பிக்கை அல்ல, தேர்வு செய்வதில் உன்தான் வீடு. ஒருவர் மறந்தாலும் நீ உன் மதிப்பை இழக்காதே. கடந்த துரோகத்தை நினைத்து சோகம் பொழியாதே, அதை பயமாக மாற்றிக்கொள். நம்பிக்கை உடைந்தால் அதை கலைத்து வலிமையாய் புதிதாக கட்டு. வெறுமனே ஏமாற்றம் அடையாதவன் அல்ல, ஏமாற்றத்தை எதிர்கொள்ளும் மனம் கொண்டவனே சக்திவான். உன்னை காயப்படுத்தியவர்கள் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடங்களைத்தான் தருகிறார்கள். எட்டு துரோகம் உன்னை கட்டிக்கல்லாக மாற்ற அனுமதிக்காதே, அதை பயன்படுத்தி ஓர் பாலமாக மாற்று. ஒன்பது நம்பிக்கை மீண்டும் கட்டுபில் செய்ய கடினமாயின் அது நீச்சமானதாயிருக்கும். ஒருவரின் தவறால் நீ குறைக்கப்பட மாட்டாய். நீ ஒவ்வொரு நாளும் வளர்கிறாய். மன்னிப்பு உனக்கு சுபயமானது, ஆனால் மறக்காமலும் முன்னோக்கி செல்லவும். நம்பிக்கை மீண்டும் கொடுக்கும்போது அது முன்னோக்கிய அறிவுடன் இருக்க வேண்டும். துரோகம் உனக்கு வருந்து, ஆனால் அது உன்னை வரம்பற்றதாக்குவதில்லை. உள்ளுணர்வு, தைரியம், கடைசியில் வெற்றி, இவை துரோகத்தை விட சக்தி வந்தவை. நீ விதித்த நம்பிக்கையை மீட்டெடுப்பு அப்படின்னா அசல் வலிமை தோன்றும்.